கோமதி, பாவாடை தாவணி நல்லா இருக்குதா?
ஆ, நல்லா இருக்க நீ. எப்படி அண்ணி, இது வந்து ரெடிமேடாக எடுத்தீங்களா இல்லை வாங்கி தச்சிங்களா?
ஆ, துணியாக வாங்கிட்டுமா. துணியை வாங்கிட்டு என் பொண்ணு அளவு வச்சு தச்சிட்டோம். நல்லா கரெக்டாக இருக்குல்ல வாணிக்க?
ஆமா நீ, அவளுக்கே அளவு எடுத்து தச்ச மாதிரி அவ்வளோ கரெக்டாக இருக்கு.
எங்கள் தெருவுலேருந்து ஒரு நாலாவது தெருவில் ஒரு டெய்லர் கடை இருக்குது. அங்கே ஒரு கேர்ள் தான் தைக்கிறாங்க. அவங்க வந்து அவ்வளோ சூப்பராக அளவு எடுத்து அவ்வளோ அழகாக தச்சு தருவாங்க. அவங்க கிட்ட தான் தைச்சோம். நல்லா டிசைனாக தச்சு கொடுத்துருக்காங்க பாரு.
நான் கூட ஒரு நாலு ஜாக்கெட் கொடுக்குறேன் நீ. எனக்கு கூட நல்லா அளவு ஜாக்கெட்டும் கொடுக்குறேன், அழகாக தச்சு கொடுக்க சொல்லுங்க. இங்கே இருக்கவங்க யாருமே கரெக்டாக தச்சு தர மாட்டேங்கிறாங்க. நான் ஒரு அளவு ப்ளவுஸ் கொடுத்தேன்னா அவங்க ஒரு அளவு வச்சு தச்சு தராங்க. அது யாருக்கான அளவுன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது.
சரி, நாங்கள் கிளம்பும் போது மறக்காம கொடுத்து விடுங்க. ரெண்டே நல்லா தச்சு கொடுத்துருவாங்க. நாலு ப்ளவுஸ்னா கூட அருண் கிட்ட கொடுத்து அனுப்புறேன். தச்சு முடிச்சோன்னே.
ஆ, சரிங்க நீ. ஏக்கா, உன் ப்ளவுஸ்லாம் நீ அப்புறமா தைப்ப. இப்போ வேலையை பாருக்கா. இன்னைக்கு என்ன வேலையை அதை பாருக்கா. ம் ம் ஆகட்டும் ஆகட்டும். எல்லாரும் நலங்கு வச்சாச்சு. யாரை நின்று ஃபோட்டோ எடுக்கணுமோ எடுத்துக்கோங்கம்மா. ஃபேமிலி ஃபேமிலி நின்று எடுத்துக்கோங்க.
அண்ணே, நாங்கெல்லாம் ஃபேமிலி நின்று ஃபோட்டோ எடுத்துட்டோம். ஆமாம், நாங்கள் கூட ஃபோட்டோலாம் எடுத்தாச்சு.
ஏம்மா, எனக்கு வேற பசிக்குதுமா. கொஞ்ச நேரம் அமைதியாக ரெடி, சாப்பிடுவேன். சரி, இன்னும் வேற யார் யாரெல்லாம் ஃபோட்டோ எடுக்கல தெரியலையே. அப்புறம் வந்து நான் என்ன கூப்பிடல ஃபோட்டோ எடுக்க, உன்னை கூப்பிடல ஃபோட்டோ எடுக்கிறதுக்குன்னு அப்புறம் கதை வளர்த்துங்க. ஏக்கா, உங்கள் ஃபேமிலியே நின்று எடுத்துட்டீங்களா? ஆ, நாங்களாம் எடுத்துட்டோம்டி. சரி, அப்போ சீர்வரிசைலாம் எடுத்து உள்ளே வச்சுட்டு அப்புறம் இப்போ சாப்பிட வேண்டியதுதான். வேற என்ன வேலை இருக்கு? சித்தி, எனக்கு கூட ரொம்ப பசிக்குது சித்தி. சீக்கிரம் சாப்பாடு போடுங்க சித்தி. ம், போடுறேன். வாமா வாமா. இதெல்லாம் கொஞ்ச நேரம் சும்மா இருக்கிறாள் பாரு. சின்ன குழந்தை மாதிரி அடம் பிடிச்சுனுக்குறா, பசிக்குது பசிக்குதுன்னு. ஆ, விட்டா நீங்கள் ஃபங்க்ஷன்லாம் முடிச்சுட்டு எல்லாரும் எல்லா பிரியாணி காலி பண்ணிட்டு போன பிறகு அப்புறம் அந்த சாம்பார் சாதத்தை போடுவீங்க. யாருக்கு வேணும் அதெல்லாம்? முதல்ல எனக்கு பிரியாணி போடுங்க.
ஆமாம், அவ சொல்கிறது சரிதான். முதல்ல அவளுக்கு சாப்பாடு போடலாம்.
ராதிகா, போய் பந்தி கவனி போ. ஆ, சரிக்கா. வசந்தி, இந்த வருஷத்தட்டில் இருக்க பழத்தெல்லாம் ஒரு ஒரு கவரில் வந்து ஒரு ஒரு பழம் ஒரு ஸ்வீட்டே போட்டு அப்படியே ஒரு ஒரு 50 கவர் கிட்ட கொஞ்சம் ரெடி பண்ணுறியாமா?
ஆ, சரிங்க. நீ கவரில் வாங்கி வச்சிருக்கீங்களா?
ஆ ஆ பை மஞ்சள் பை வாங்கி வச்சிருக்கேன். கவர் இல்லை, நான் மஞ்சள் பை தான் வாங்கி வச்சிருக்கேன். அதில் போட்டுருந்தேன்.
ஆ, சரிங்க நீ.
என்ன, உன் ஃப்ரெண்டுங்களாம் வந்திருந்தாங்களே? ஆ, அவங்களாம் சாப்பிட்டாங்களா இல்லை ஃபோட்டோ பிடிச்சாங்களா? இதெல்லாம் பார்த்தியா இல்லையா? ஆ, வந்தாங்கம்மா வந்தாங்கம்மா. ஃபோட்டோலாம் எடுத்துட்டு சாப்பிட்டு தான் போயிருக்காங்க. அவனுங்களே முன்னாடியே கேட்டாளுங்க, சாம்பார் சாதமா பிரியாணியான்னு. பிரியாணின்னு சொன்னாதானே நாங்கள் வருவோம், சாம்பார் சாதம்னா வரமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் பிரியாணி தாண்டி போடுறோம் அப்படின்னு சொன்ன பிறகு தான் வந்திருக்காங்க. சரி, அந்த பசங்களுக்கு வந்து கவர்லாம் கொடுத்து அனுப்பு, இந்த பழம்லாம் ஸ்வீட்லாம். ஆ, சரிம்மா. இங்கே பாரு வாணி, இனிமேல் வந்து முடிக்கெல்லாம் வந்து நல்லா எண்ணெய் தடவி அந்த நம்ம ஜடை போட்டுன்னு வச்சுக்கா முடி பெருசாக வளர்ந்துரும். இன்னைக்கு பாரு, ஜடெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தாரு உங்க மாமா. அந்த ஜடை வைக்க முடியுதா? அதை துண்டு முடி வச்சிருக்கிறேன். இல்லைன்னா அழகாக பில்லை வச்சு இந்த ஜடை வச்சு பூலா வச்சுருந்தா வச்சுக்க, நெத்தி சுள்ள வச்சு சூப்பராக இருந்திருக்கும். இத்தனை முடி வச்சு என்ன பண்ணுறது சொல்லு? சித்தி, இதான் சித்தி ஃபேஷனு. பெரிய முடியல வளர்க்குறது ஃபேஷன் கிடையாது. பெரிய முடியல வளர்த்தா ஆண்டி மாதிரி இருப்பேன் நான். என்னது ஆண்டி மாதிரி இருப்பியா? ஒழுங்கா வாடி முடியா சோம்பேறி. தலையில் எண்ணெய் தடவி நல்லா ஜடையை வாரி பின்னி போத்து சோம்பேறி ஃபேஷன் கீஷன் ஏமாத்துறியா? ஐயோ, உங்களுக்கு நான் எப்படி தான் சொல்லி புரிய வைப்பேன்னு தெரியல. சரி, இனிமேல் நானே வந்து உன் தலையில எண்ணெய் தடவி ஜடை போட்டு வரேன் தான் நம்ம வந்து. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து வரதுக்குள்ள நான் கிளம்பி காலேஜுக்கு போயிடுவேன். பார்க்கலாம் பார்க்கலாம், எவ்வளோ சீக்கிரம் நான் வரேன் பாரு நீ காலேஜ் கிளம்புறதுக்குள்ள.
ஏக்கா, அங்கே பந்தியில் பரிமாறத்துக்கு பிரெட் அல்வா இல்லைன்னு கத்தி நிற்காங்க, எங்கே வச்ச?
ஆ, நான் தாண்டி எடுத்து வச்சேன். ஆ, வீட்டுக்குள்ள வச்சிருக்கிறேன். வெளியில வச்சா எறும்பு கிரும்பு முந்திர வந்து எடுத்து உள்ள வச்சிருக்கிறேன்.
எதுக்கு ஒரு அண்டா பிரெட் அல்வா நீ ஒண்டியா சாப்பிடலான்னு பார்த்துனுக்கிறியா? வந்தவங்களுக்கு வைக்கிறதுக்கு தானே செஞ்சாங்க. இது வந்து கூட அங்கே கத்தின்னு கிடக்குது.
ஆ, இதை வரண்டி, இதை வரண்டி.
என்ன வாணி?
ஆ, சொல்லுங்க அத்தை.
ஸ்வீட்டு தான், பழம் தான், எல்லாம் உனக்கு தான். சாப்பிட்டு சாப்பிடு.
ம், எனக்கு என்ன ஏதாவது வச்சுருக்காங்க, எல்லாத்தையும் பேக் பண்ணி வந்தவங்க எல்லாருக்கும் கொடுக்க போகிறாங்களா.
ஏன்க்கா இந்த மாதிரி பண்ணுறீங்க நீங்கள்? அது குழந்தைக்கு தானே வச்சிருக்காங்க, அவள் சாப்பிட்டோம், யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. ஏன் அவங்க வீட்டில் எல்லாம் இல்லை, அவங்க அவங்க வீட்டில் இருந்து சாப்பிட்டுப்பாங்க, யாருக்கும் கொடுக்க தேவையில்ல. எடுத்து எங்க கும்னு.
டி, அதாண்டி சம்பிரதாயம், வந்தவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்கணும்டி.
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல. அதுக்கு எதுக்கு வேணாங்க, திரும்பி எதுக்கு கொடுத்து அனுப்ப நல்லா இருக்கும்? வேணாம், வாணி வச்சுக்கிட்டோம். யாருக்கும் கொடுக்காத வாணி.
ஆ, சரிங்க அத்தை.
நீ என்ன பிரெட் அல்வா எடுத்து தருவே, எடுத்து தர மாட்டியா?
இது வரண்டி வரண்டி. ஸ்ரீ, நான் எழுந்து போட்டுமா? இரு இரு, உங்கள் தாய் மாமா பொண்டாட்டி வந்து தான் எழுப்பணும் உன்னை. ஆ, உட்கார், அது வரைக்கும் உட்கார். ஐயோ, நான் மட்டும் தனியாக எவ்வளோ நேரம் உட்காந்து இருக்குது இங்கே? இருங்க, கீதா ராணி சும்மா தான் இருக்காங்க, அனுப்பிச்சு விட்றேன். அவங்க வேணா சித்தி, சதீஷ் சஞ்சு வந்து அனுப்பிச்சு விடுங்க. அது எங்கே விளையாடி நிற்கிறதுனே தெரியல. நானே இன்னும் அதுங்க பார்க்கல. புது ட்ரெஸ்லாம் வேற போட்டு இருக்குதுங்க. எங்கே அம்மக்களம் பண்ணி ட்ரெஸ்லாம் அழுக்கு பண்ணி இருக்குதுன்னு தெரியல. நேரம் உருண்டு பிறண்டு கோவிந்தா போட்டு அந்த ட்ரெஸ்ஸை உருண்டுலாம் நாக்கிட்டு இருக்காங்க. முதல்ல அதுங்க எங்கே இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். என்ன கொஞ்சம் பிரியாணி வச்சுக்கணே.
இருமா இருமா, சாப்பிட்டு வரேன். ம், சிக்கன் பீஸ் நல்லா சூப்பராக இருக்குது.
அண்ணி, நீ கொஞ்சம் சாப்பிட வச்சுக்க நீ.
ஏன் இன்னும் வச்சதே சாப்பிடல. இது சாப்பிட்டு முடிக்கிறது எவ்வளோ நேரம் ஆக போகுது தெரியல. சாப்பிட்டு முடிச்சுட்டு வாங்கிக்கிறேன்டி.
ஆ, ரெண்டாவது சாப்பாடு வச்சுக்காம யாரும் இங்கேருந்து ஏந்துக்க கூடாது, புரிஞ்சுதா?
ம் ம் சரிடி சரிடி.
அண்ணே, வெள்ளை சாதம், சாம்பார், ரசம், பொரியல்லாம் கூட இருக்குது. வேணா ரசம் சாதம் ஊற்றிக்கோ.
ஆ சரிம்மா, கடைசியாக கொஞ்சம் சாதம் போட்டு ரசம் ஊற்றிக்கிறேன்.
அதுக்கு முன்னாடியே ஒரு 2 ரவுண்டு பிரியாணி சாப்பிடுனே.
போதுமா ரெண்டு ரவுண்டு? ஏற்கனவே உங்கள் அண்ணனுக்கு வந்து பிபிலாம் இருக்குது. இதெல்லாம் வேற கொடுத்து நான் ஏற்றிட போகிறேன்.
ஆ, அவங்க என்னைக்குன்னா ஒரு நாள் சாப்பிட்றதுனால ஒன்றும் ஆயிடாது. தினமும் தான் சாப்பிடக்கூடாது இதெல்லாம்.
ஆ, அப்படி சொல்லுமா.
நீ அந்த எலும்பை எவ்வளோ நேரம் கட்சினு சீக்கிரம் சாப்பிட்டு முடினே. எவ்வளோ நேரம் இன்னும் இருக்கேன் நான் உனக்கு சாப்பாடு போகிறதுக்காக.
இருமா இருமா, பொறுமையாக சாப்பிட்றேம்மா. மற்றவங்களுக்குலாம் கவனி போ.
ம், அருண் சாதம் போட்டோமாப்பா?
அத்தை சாப்பிட்டு போட்டுக்கிறத.
சரிப்பா சரிப்பா. வயசு பிள்ளை நல்லா அள்ளி சாப்பிட வேணா. ஆ, என்ன குருவி கடிக்கிற மாதிரி குடிச்சு இருப்ப, நல்லா அள்ளி அள்ளி சாப்பிடு.
சாப்பிட்றது சாப்பிட்றது.
வீட்டில் இதே மாதிரி தான், வயசு பையனா அள்ளி அள்ளி சாப்பிட மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமாக தான் சாப்பிடுவான்.
அம்மா நீங்கள் வேறு சும்மா இருங்கம்மா, எல்லாரும் எதிர்க்கும் கிண்டல் பண்ணுவீங்க.
வயசு பசங்க எல்லாமே அப்படிதான் இருக்குதுங்க. என்னதான் சாப்பிடுதுங்க, என்ன தான் பண்ணுதுங்க தெரியல. அதை சாப்பிட்ற சாப்பாடை வச்சு எப்படி தான் உழைக்க போதுங்க தெரியல பிற்காலத்தில். நம்மளாம் சின்ன வயசுல நல்லா அள்ளி அள்ளி சாப்பிட்டதுனால தான் இப்போ தெம்பா வேலை செய்ய முடியுது. ஆ, இதுங்கள மாதிரி குருவி குடிக்கிற மாதிரி குறைச்சி இருந்தால் எங்கே அந்த சத்து இருக்க போகுது? பாத்தியாடி, நம்ம 3 பேர் இங்கே உட்காந்துருக்கிறோம். என்ன ஏது, இந்த சாப்பாடு வேணுமா இல்லை தண்ணி வேணுமா எதுனா ஒன்று கேட்டதா பார்த்தியா? அவங்க அண்ணனை கவனிக்கிறதுனாமோ, அவங்க அண்ணியை கவனிக்கிறதுனாமோ, அண்ணன் பிள்ளைய கவனிக்கிறதுனாமோ, இப்படியே தானே இருக்குது அது.
ஆமாம் ஆமாம், நானும் பார்த்துருந்தாங்க. நம்மளாம் வேலை செய்யறதுக்கு தான் ஆள் போல இருக்குது.
இந்த எலும்பை இதுக்கு மேலே கடிக்க முடியல, என்ன பண்ணலாம்? தூக்கி போட்டுடலாமா?
ஏண்டியா எலும்பை தூக்கி போடுறி? நாய் கூட விட்டு வச்சிருக்கேன் அந்த எலும்பை, அதோட மோசமாக கட்சி வச்சிருக்கிற. கீழே போடுறியத.
இந்த எலும்புல தானே நல்லா டேஸ்ட்டாக இருக்கு. நல்லா மென்னு சாப்பிட்டா வச்சுக்க, நல்லா சூப்பராக இருக்கு.
அடி வாங்க போகிற, தூக்கி போடாத.
சிக்கன் பீஸ் சாப்பிடலாம். அண்ணா பிரெட் அல்வா இருக்குது, சிக்கன் 65 இருக்குது. என்ன இதெல்லாம் வச்சு சாப்பிடுங்க. நல்லா சாப்பிட்டு நல்லா வாழ்த்திட்டு போங்க.
பிரெட் அல்வா மட்டும் கொஞ்சம் எடுத்துன்னு வாம்மா.
பிரெட் அல்வா வேணா இதை எடுத்து நான் சொல்கிறேன். ராதிகா, இந்த பிரெட் அல்வா எடுத்துட்டு வாடி. சிக்கன் 65 வேணுமேண்ணே?
ஆ, அது இருக்குமா, சாப்பிட்டு வாங்கிக்கலாம்.
கோமதி, வாணிக்கு சாப்பாடு போடு, ரொம்ப நேரமாக பசிக்குது பசிக்குது சொல்லி இருந்தா பாரு.
ஆ ராதிகா கொடுக்க போயிருக்கா, நீ சாப்பிட்டு தான் இருக்கா வாணி. அதுவும் பிரியாணின்றதுனால தான் பசிக்குது பசிக்குதுன்னு சொல்கிறா. இல்லைன்னு வச்சுக்க வேற நம்ம எந்த சாப்பாடு கொடுத்தாலும் வேணாம் எனக்கு பசிக்க, நான் அப்புறம் சாப்பிட்றேன் அப்புறம் சாப்பிட்றேன் அப்படின்னே சொல்லுவா. இன்னைக்கு பிரியாணின்றதுனால குழந்தை வந்து பசிக்குது பசிக்குது சொல்லி நிற்கு.
ஏக்கா, நாங்கள் இங்கே 3 பேர் இருக்கோம், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
என்னடி பிரியாணி வேணுமா வச்சுக்கிறீங்களா?
ஏம்மா இப்பயாவது கேட்டியே பிரியாணி வேணுமான்னு, சாப்பிட்டு வாங்கிக்கிறோம்.
ஏண்டி இலை தான் அவ்வளோ இலை இருக்குது, இலையே இல்லாத மாதிரி ஏண்டி போய் தட்டில் போட்டு சாப்பிட்றீங்க?
இலையில தம்ம துண்டு தம்ம துண்டு தான் வச்சு சாப்பிடணும். தட்டிலன்னா ஒரு டபரா வந்து பாதி கொட்டின்னு வந்துட்டோம், பொறுமையாக சாப்பிட்டு முடிக்கலான்னு. நீ இலை வாங்கி வச்சுக்கிற பாரு, அரை முழத்துக்கு நல்லா பெருசு பெருசாக பெரிய இலையை வாங்கி வச்சிருந்தா கூட பரவாயில்லலாம், நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். தம்ம துண்டு தம்ம துண்டு அரை முழத்துக்கு வாங்கி வச்சுக்குது.
வேற எதனா வேணும்னா சொல்லுங்கடி.
சொல்கிறோம் சொல்கிறோம். தயிர் பச்சடி தான் கொஞ்சம் கம்மியாக எடுத்துன்னு வந்துட்டேன். ஒரு பக்கெட் எடுத்துன்னு சொல்லு ராதிகாவை.
போதுமா ஒரு பக்கெட் தயிர் பச்சடி?
ஆ போதும் போதும், பத்தலைன்னா அப்புறம் வாங்கிக்கிறோம்.
பரவாயில்ல, ராதிகா பிரியாணி சூப்பராக தான் செஞ்சிருக்கு. நான் கூட சொதப்பி வச்சிருமோன்னு பார்த்தேன். ஏன்னா தக்காளி சாதமாக செஞ்சு வச்சு இன்னைக்கு எல்லாரோட இதையும் பண்ண போகுதுன்னு நினச்சேன். பிரியாணியோட ஆசையில் மண்ணு வாரி போட போகுதுன்னு. பரவாயில்ல, நல்லா சூப்பராக பூ மாதிரி செஞ்சிருக்குது. நல்லா அரிசி நல்லா ஊசி ஊசியாக இருக்குது பாரு. பிரியாணி அரிசி வாங்கும்போது பழைய அரிசியை வாங்கினா குழையாம நல்லா ஊசி ஊசியாக வரண்டி. புது அரிசி வாங்கினா தான் குழஞ்சி போயிடும். நான் வாங்கினது பழைய அரிசி தானே, அது நல்லா இருக்கு.
நீ ஒன்றும் சமைக்கலல்ல?
ராதிகா தானே சமைச்சா, நான் தான் சொல்லி கொடுத்தா அவ சமைச்சா. இந்த சிக்கன் பிரியாணிக்கு பதில் மட்டன் பிரியாணி போட்டுருந்தா வச்சுக்கோங்க, இன்னும் சூப்பராக இருந்திருக்கும். ஏன் சிக்கன் பிரியாணி போடுறது தான் உனக்கு தோணுமா? ஏன் மட்டன் பிரியாணி போட மாட்டியா? ஏண்டி மட்டன் எவ்வளோ தெரியுமா? ஒரு கிலோவா 1000 ரூபாய் கிட்ட வருது. நான் எத்தனை கிலோ வாங்கி எத்தனை எப்படி செய்யறது? 1000 ரூபாய்னா ஒரு காசா? 1000 ரூபாய்னா ஒரு காசான்னு கேட்குறேன். 10 கிலோ எவ்வளோ ஆகிட்டு போகுது? 10,000 ரூபாய் ஆகுமா? ஏன் ஒரு பொண்ணுக்காக அது கூட செய்ய மாட்டியா? ஒரு 10,000 ரூபாய் செலவு பண்ண மாட்டேன்? ஏண்டி 10,000 ரூபாய் செலவு பண்ண மாட்டேன் இல்லடியே. எதுக்கு சிக்கன் இருக்கும்போது சிக்கனே சூப்பராக இருக்குது, மட்டன் பிரியாணி எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் மட்டன் வாங்கல. இப்போ பாரு, ஃபங்க்ஷனில் கூட சத்தத்தில் வச்சிருந்தா லட்சக்கணக்கில் செலவாயிருக்கும். வீட்லேயே பந்தல் போட்டு வச்சுட்டோம். இதுக்குன்னா ஒரு 10,000 20,000த்துக்குள்ள முடிஞ்சு போச்சு. இப்போ நீ வந்து சிக்கன் வேணா மட்டன் வேணாம்னு சொல்கிற. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வையே, பெரிய ஆடு வாங்கி 4 ஆடு வாங்கி வெட்டி விருந்து வையே, நான் வந்து சாப்பிட்டு போகிறேன். என் வீட்டில் என்ன ஃபங்க்ஷன் இருக்குது நான் வைக்கிறதுக்கு? ஃபங்க்ஷன் வைக்கும்போது சொல்கிறேன்.
அந்த திமிரில் தானே மட்டன் பிரியாணி கேட்டு நிற்கிற நீ. உங்கள் வீட்டில் ஃபங்க்ஷன் வச்சுப்பாரு தெரியும் ஒன்று ஒன்றுத்துக்கு எவ்வளோ விலை ஆகுதுன்னு. ஒரு சாதாரண வெங்காயம் தக்காளியே எவ்வளோ விலை விற்கிது, 100 ரூபாய் 200 ரூபாய் இந்த மழை காலத்தில் வேறு. உனக்கு வந்து ஒரு வெங்காயம் தக்காளி வாங்கி நான் சொத்துல எழுதி வைக்கணும் போல இருக்குது ஒரு ஃபங்க்ஷன் பண்ணுறதா இருந்தால். வேறு மட்டன் வேணுமா? மட்டன் ஏன் சிக்கன் சாப்பிட மாட்டீங்களா? சாப்பிட முடியும், சாப்பிடு.